அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹும். கண்ணியத்திற்கும் பாசத்திற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மலர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் இஹ்லாஸான முறையில் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறை நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுலுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அனுலிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, சோதனைகள் மூமின்களுக்கு வரத்தான் செய்யும். அந்த சோதனைகளை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஒரு ஓட்டமிட்டு பார்க்கிறான். மனிதனுக்கு சோதனை கொடுக்குகிற பொழுது எந்த அளவுக்கு சோதனை மீது பொறுமையாக இருக்கிறானோ அந்த அளவுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அவரை நேசிக்கிறான். இறைவன் கொடுக்கக்கூடிய சோதனைகளை பொருந்தி கொண்டால் அல்லாஹ் அவரை பொருந்திக் கொள்கிறான். இறைவன் கொடுக்குகிற சோதனையை பொறுக்காமல் இறைவன் மீது கோபப்பட்டால் அந்த மூமின் மீது இறைவன் கோபப்படுகிறான் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள்.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வனக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத் வபஷ்ஷிரி ஸாபிரீன். நாம் அவர்களுக்கு பயத்தை கொண்டும் பொருளாதாரத்தை நசுக்குவதை கொண்டும் குழந்தைகளை தம்மின் பக்கம் மீட்பதை உயிரை எடுப்பதை கொண்டும் இப்படி ஒவ்வொரு சோதனைகளை அல்லாஹ் செய்கிற பொழுது அவன் பொறுமை காத்திருந்தால் வபஷீரில் மூமினீன், அந்த மூமின்களுக்கு சுப செய்தி சொல்லுங்கள் என்று சொல்லுகிறான். இன்னும் சொல்ல போனால் சோதனைகளை கடுமையாக அடைந்தவர்கள், பெரும் பெரும் சோதனைக்கு உட்பட்டவர்கள் யார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சோதனைகளில் மிகப்பெரிய சோதனையை சந்தித்தவர்கள் நபிமார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. உண்மையில் நபிமார்கள் வரலாறை எடுத்தோம் என்று சொன்னால் அவர்கள் பொறுமை மட்டும் காக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். அந்த அளவுக்கு கடும் சோதனைகளை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நபிமார்களுக்கு கொடுத்திருக்கிறார். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்படாத சோதனையா? மக்களால் கடும் சோதனை என்று சொன்னால் அல்லாஹுவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை கடுமையாக சோதித்து பார்த்திருக்கான் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவில் நின்று தொழுது கொண்டிருக்கிறார்கள். உக்பத் பின் அபி முஐத் என்று சொல்லக்கூடியவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவில் கடக்குகிற பொழுது தங்கள் அந்த உக்பத் பின் அபி முஐத் என்பவன் தன் காலால் செருப்பை அணிந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடரின் மீது காலை தூக்கி வைத்து நசுக்குகிறான். யாராவது தடுத்தால் உங்களை உண்டு இல்லை என்று பண்ணி விடுவேன் என்று எச்சரிக்கவும் செய்கிறான். யாரும் கிட்ட நெருங்க முடியவில்லை. சரி, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மட்டும்தான் வேக வேகமாக வந்து அவனை தடுத்து, படைத்த ரப்பு அல்லாஹ் என்று சொல்ல வந்தவரையா இப்படி ஒரு வேதனை கொடுக்கிறீர்கள் என்று சொல்லி அவர்கள் தடுத்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி என்றைக்காவது நமக்கு ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறதா? இல்லையே என்றால் நபிமார்களுக்குத்தான் கடும் சோதனை வந்திருக்கிறது. சரி, மக்களால் தான் இப்படி சோதனை என்று சொன்னால் இன்றைக்கு பார்க்கிறோம் அல்லவா, சிறு சிறு வயதுகளிலேயே மரணத்தை எய்து விடுகிறார்கள். நேற்று ஒரு தாம்பரத்தில் ஒரு தாயார் ஃபோன் பண்ணுகிறார், அழுகிறார், ஹசரத் என் மகன் மரணித்து விட்டார், நீங்கள் துவா செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். என்ன ஆனது என்று கேட்டேன். 26 வயது பையன் திடீரென்று மரணித்து விட்டார் என்று சொல்லி தாய் ஓ என்று அழுகிறாள். ஏன் நேற்றைக்கு முந்தைய தினம் பார்த்தோம், 21 வயது ஒரு பையன் மரணித்து விட்டார். இப்படி சிறு சிறு வயதிலே மரணிக்குகிற பொழுது நாம் நினைக்கிறோம், என்ன ரப்புல் ஆலமீன் இப்படி சோதிக்கிறானே, என்னால் தாங்க முடியவில்லையே, என் இறைவன் அவனை அழைத்ததற்கு பதிலாக என்னை அழைத்துக் கொண்டிருக்கலாமே என்று பெற்றோர்கள் அழுது புலம்புகிற காட்சியை பார்க்கிறோம். இதை அப்படியே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு 2 ஆண் குழந்தைகளும் பல பெண் குழந்தைகளும் அல்லாஹ் கொடுத்திருந்தார். அந்த குழந்தைகளுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஆண் குழந்தைகள் எல்லாம் சில மாதங்கள் தான் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். அதற்கு பிறகு இறைவனிடத்தில் சேர்ந்து விட்டார் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு ஏற்படாத இன்னல்களும் பலாவும் நமக்கு ஏற்பட்டு விட்டது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். பெண் மக்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் எல்லா பெண் மக்களும் 38 வயதிற்குள்ளாகவே எல்லோரும் மரணித்திருக்கிறார்கள் என்று பார்க்கிற பொழுது நாம் ஒன்றும் இது விதிவிலக்கல் அல்ல. எனவே இறைவன் அவன்தான் நம்மை படைத்திருக்கிறான். அவன் நம்மை படைக்கிற பொழுது குறிப்பிட்ட காலத்தை எழுதி வைத்து விட்டான். அவன் எதை எழுதுகிறானோ எதை நாடுகிறானோ செய்யக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறான். அப்படி அவன் செய்கிற பொழுது இறைவன் எதை கொண்டு நம்மை சோதிக்கிறானோ அந்த சோதனை நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நாம் தான் ஜெயசீலர்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுகிறார்கள். அருமையான ஒரு மக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு ஆண் குழந்தைகள் சில மாதங்கள் என்று சொன்னால் பெண் குழந்தைகள் சில வருடங்கள் தான் பலரும் வாழ்ந்திருக்கிறார்கள். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூட வெறும் 63 ஆண்டுகளால் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று பார்க்கிற பொழுது உண்மையில் நமக்கெல்லாம் ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது இன்றைக்கு சிறு வயது குழந்தைகளும் இளைஞர்களும் இன்னும் சொல்ல போனால் வாழ வேண்டிய வயதுக்கு உட்பட்டவர்களெல்லாம் இன்றைக்கு மரணிக்கிறார்கள் என்று சொன்னால் அந்தந்த குடும்பங்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சோதனை இட்டு பார்க்கிறான். இந்த சோதனையில் அவர்கள் எப்படி வெற்றி பெறுகிறார்கள் என்று பார்க்கிறான். நாம் அழகிய பொறுமையை கடைபிடித்து விட்டோம் என்று சொன்னால் அது நமக்கு நலவாகவே அமையும். இறைவனின் பொருத்தத்திற்குரியதாக நாம் மாறிவிடுவோம். அதை விட்டுவிட்டு நாம் இறைவனுக்கு கண்ணில்லையா, ஏன் இப்படி செய்கிறான், என் குடும்பத்தில் மட்டும் ஏன் இப்படி சோதனை வருகிறது என்று சொல்லி பட்டு கொண்டிருந்தோம் என்று சொன்னால், புலம்பிக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால், இறைவன் மீது நாம் கோபப்பட்டால் இறைவனும் கோபப்படுகிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பொருளாதாரத்தையோ குழந்தை செல்வங்களையோ, ஏன் இன்னும் சொல்ல போனால் ஒரு காலில் முள் தைப்பதும் கூட மூமினுக்கு அவன் பாவத்திற்கு அது பரிகாரம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இது இறைவனின் சித்து விளையாட்டு. அவன் எப்படி விளையாட வேண்டும் என்று ஆசைப்படுகிறானோ அதை அவன் விளையாண்டு கொண்டே இருப்பான். அந்த விளையாட்டுக்கு தகுந்து நாம் போய்விட்டோம் என்று சொன்னால் நாளை மறுமை என்பது நமக்கு வெற்றியாக அமைந்துவிடும். இல்லை, அவன் கொடுக்கிற சோதனை நம்மால் தாங்க முடியாமல் வேறு ஏதாவது தவறான முடிவுகளை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நாளை மறுமையும் கேள்விக்குறி என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்களே, இறைவா எங்களுக்கு கடும் சோதனை விட்டு பாதுகாத்துக் கொள்வாயாக என்று சொல்லி இறைவனத்தில் பாதுகாப்பு தேடுவார்கள். இன்னும் சொல்ல போனால் நல்லடியார்கள் இப்படி துவா செய்வார்கள், இறைவா எங்களுக்கு சோதனையை கொடுக்காதே, தாங்கக்கூடிய ஆற்றலோ சக்தியோ எங்களிடத்தில் இல்லை, ஒருவேளை எங்களுக்கு சோதனை கொடுத்தால் தாங்குகிற ஆற்றலையும் சேர்த்து கொடு என்று கேட்பார்கள். நாம் தாங்குகிற ஆற்றலை பெற்றவர்கள் அல்ல. எனவே அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய கடப்பாடு என்று சொன்னால், இது போன்ற கடும் சோதனைகளை விட்டு யா அல்லாஹ் எங்களை பாதுகாத்துக் கொள்வாயாக என்று கேட்பது ஒவ்வொரு மூமின்களுக்கும் கடமையாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எல்லா சோதனைகளை விட்டும் பாதுகாத்து எல்லா மக்களுக்கும் நீண்ட ஆயுளும் நிரந்த செல்வத்தையும் கொடுப்பதோடு அந்த கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை இறைவன் திருப்தியை பெறக்கூடிய அளவிற்கு நாம் வாழக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.